ஓம் ஸ்ரீ சாய்ராம். டிசம்பர் பத்தொன்பது ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். சாதுக்களை போஷிப்பதற்காக கடவுள் அவதரிக்கிறார் என்று கூறப்படுகிறது. சாதுக்கள் என்றால் இமயமலை குகைகளில் வசிப்பவர்களை அவர்கள் குறிக்கவில்லை. உங்கள் ஒவ்வொருவரின் உள்ளார்ந்த உண்மையாகவே விளங்கும் குணசீலர்களை குறிக்கின்றனர். உங்கள் வெளித்தோற்றமோ உங்களை மிக உயர்வானவராக எண்ணி மயக்கும் ஒரு புற கவசம் போன்றது. நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு சாது. ஏனென்றால் நீங்கள் பிரேமஸ்வரூபம், சாந்தி ஸ்வரூபம், அமிர்த ஸ்வரூபம், அன்பு, அமைதி மற்றும் அழியாமையின் உருவகம். ஆனால் அகங்காரம் என்னும் மேல் ஓட்டை தடிமனாகவும் வேகமாகவும் வளர அனுமதிப்பதன் மூலம் உங்களின் உண்மையான இயல்பு கெட்டுவிட்டது. சத் சங்கத்தின் செயல்பாட்டின் மூலமும் சுய கட்டுப்பாடு மற்றும் சுய முன்னேற்றத்தில் முறையான கவனம் செலுத்துவதன் மூலமும் மனிதன் உடலுடனும் அதன் தேவைகள் மற்றும் ஆசைகளுடனும் தன்னை அடையாளம் காண வைக்கும் மாயையை வெல்ல முடியும். பசு அதிக பால் கொடுக்க வேண்டும் என்னும் நோக்கத்தில் அதற்கு புளித்த கஞ்சியை ஊட்டினால் பால் விரும்பத்தகாத வாசனையை வெளியிடும். மனிதன் அற்ப உலக விஷயங்களில் தன்னை அதிகமாக மூழ்கடித்து கொண்டால் அவனுடைய நடத்தையும் குணமும் விரும்பத்தகாததாகிவிடும். தெய்வீக அருளுரை, செப்டம்பர் ஏழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறு. இதய கண்ணாடியை காமம் மற்றும் அதன் முக்கிய உதவியாளரான குரோதம் ஆகியவற்றால் கரைபடாமல் வைத்திருங்கள். அப்போது உள்ளுறையும் இறைவன் அதில் தெளிவாக பிரகாசிப்பார் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாயிராம்.